நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நிலவை கொண்டு வா, கட்டிலில் கட்டி வை, மேகம் கொண்டு வா, மெத்தை இட்டு வை. இன்று முதல் இரவு, இன்று முதல்
என்னது இதெல்லாம்? ஆமா, நீ காலையில இருந்து இந்த வேட்டி சட்டைய மாத்தவே இல்லையா?
அது காலையில தான் கல்யாணம் ஆயிருக்கு, புது மாப்பிள்ள. இதே கெட்டப்ல இருந்தாதான் ஒரு ஒரு அது வரும்.
எது வரும்?
அது வரும் வரும். ம்.
ஓ, அது சரி. இந்த பெட்ல பழம், என்னது இதெல்லாம்?
ஏ ஒரு நிமிஷம், இதை புடிய புடி சொல்றேன்.
என்னது?
அப்படியே வா. ம், வா. அப்படியே இந்த லைட்ல நில்லு. ஆ இப்ப என்ன பண்ற? அந்த பால் சொம்ப கையில வச்சுக்கிட்டு அப்படியே தலை குனிஞ்சு லைட்டா வெக்கப்பட்டுக்கிட்டே அடி மேல அடி வச்சு மாமா அவன் நோக்கி முன்னேறி வர.
போடாங்.
ம், போச்சா? சரி, ஓகே விடு. ம், சரி. ம்,
இது என்ன?
என்ன? ம், இல்ல காலில் விழலாம் வேணாம் வேணாம் வேணாம்.
என்ன கொஞ்சம் ஓவரா இருக்கு, அடங்குடா.
ம், இது நான் ஓகே, ஏதோ புதுசா கல்யாணம் பண்ணவன் வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டிருக்கேன். நீ எப்பவுமே இந்த டைட்டா ஒரு ஜீன்ஸை போட்டுக்கிட்டு அது பேர் என்ன, அது பேர் என்ன, அந்த பாட்டி மாதிரி ஒன்று போடுவியே, அது பேர் என்ன, குர்தா. ம், அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ என்னமோ இன்னைக்கு சேலை கட்டியிருக்க, மல்லிகைப்பூ வச்சிருக்க, வெக்கம் வந்துடுச்சு. Subha வெக்கப்பட்டா.
ஷூ,
செல்லம் அப்படியே அதே வெக்கத்தோட இப்படி வந்து மெதுவா உட்காரு. ம், அட பெருசா வெக்கப்படுறியே. அட வெக்கப்படுறா பறா.
அது வருதா அசோக்?
ம், வரணும், வந்தாகணும். மாமாவை பார்த்து வெக்கம் வராம இருக்கலாமா?
Subha, இன்னைக்கு நைட்டு நம்ம இப்படி சேர்ந்துருப்போம்னு நினச்சி கூட பார்க்கல.
ஏன் லேக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா எஸ்கேப் ஆகலாம்னு நினைச்சியா?
அடி பாவி, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணி அப்படியே உள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்படி காலி பண்ற? என் ஃபீலிங்ஸ்ல சுடு தண்ணி ஊத்துறதே உன் வேலையா போச்சு.
ஓ,
போடி.
கோவம் வந்துருச்சோ?
லைட்டா.
நிறையவே கோச்சுக்கோ.
ஏய், காலையில வரைக்கும் கதை வேற. இப்ப நான் உன் புருஷன் மாமா, மரியாதை மரியாதை. அம்மா,
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை?
அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டனோ?
நீ இன்னைக்கு கண்டிப்பா உதவாங்க போற.
கோச்சு கதை என் பொண்டாட்டி.
என்ன பெரிய பொண்டாட்டி? காலையில மட்டும் நான் ஸ்டாப் பண்ண சொல்லனா என்ன ஆகிருக்கும்? நினைச்சே பார்க்க முடியல.
இல்லாட்டியும் எல்லாரும் சேர்ந்து நிப்பாட்டி இருப்பாங்கல்ல.
அப்படியும் நீ நிறுத்தி இருக்க மாட்டல ராஸ்கல்.
எப்படிடி டக்குன்னு எழுந்து அப்படி கத்துன? நான் அரண்டே போயிட்டேன் தெரியுமா?
அப்புறம் உன்ன மாதிரி பக்கத்துல யாரோ இருக்கும்போது பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைச்சியா?
ஓ, அவ்வளோ லவ்வா மாமா மேல?
உயிரே கையில இல்ல, அவ்வளோ டென்ஷன் எனக்கு.
எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு.
எத்தனை தடவை நீ வேணும்னு சொல்ல வந்து சொல்ல முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
நான் கூட வாடின்னு கூட்டிட்டு எங்கேயாவது ஓடிடலாமான்னு கூட நினைச்சேன்.
கூப்பிட்டுருக்கலாம்ல, ஓடி வந்திருப்பேன் நானு.
உனக்கு என்ன பிடிக்கலன்னு நினைச்சேன். நான் எப்படியாவது வேற கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆனா நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியா இருப்பேன்னு நினைச்சேன்.
பெரிய தியாகின்னு நினைப்பா உனக்கு?
நிஜமாவே எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டி. நீ கூட இருக்கும்போது தெரியல, நீ போன பிறகுதான் ஓவரா ஃபீல் ஆயிடுச்சுடி.
நிஜமாவா?
பின்ன பொய்யா சொல்றேன்? நான் வேற எதுக்கு இந்த வீட்டில் இருக்கிறேன்னு நினைக்கிற? உனக்காக தானே.
எனக்கும் நீ இல்லாம இருக்க முடியாது அசோக். விக்கியோட கல்யாணம் ஃபிக்ஸ் ஆன பிறகு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஆக்சிடென்ட்க்கு முன்னாடியே அவன்கிட்ட எனக்கு கல்யாணம் வேண்டாம், உன்னதான் எனக்கு பிடிக்கும்னு சொன்னேன். அவனும் புரிஞ்சுக்கிட்டான். அதுக்குள்ள ஆக்சிடென்ட் நடந்துருச்சு.
சாரி Subha.
அப்போ உன்கிட்ட அதை சொல்ல முடியல. நீ நம்புவியான்னு தெரியாம அப்படியே விட்டுட்டேன். ஆனா ரொம்ப கஷ்டமா இருந்தது.
சொல்லியிருந்தா ஓடி வந்திருப்பேன் உன்கிட்ட. ஏன்டி லேட் பண்ண?
Love you Ashok.
I too love you D.
அதுக்கே எவ்வளவு அசிங்கமா கையை தூக்குற?
I too love you D.
அசோக், இனிமே நம்ம சண்டை போடக்கூடாது.
ஆமா, இனிமேல் நோ சண்டை. சண்டை போடுற சுச்சுவேஷன் வந்தாலும் நோ சண்டை. ம்,
உன் கூட சண்டை போட என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அசோக். அவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கேன் உன்னை.
இப்பதான் லைஃப்பை பத்தி நிறைய புரியுது Subha. முதல்ல எவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். இனி பாரு மாமா எப்படி கலக்க போறேன்னு.
இதை நான் நம்ப மாட்டேன்.
சத்தியமாடி.
நீ சொதப்புவ.
ஆல்ரெடி லாரி லாரியா நிறைய சொதப்பியாச்சு, இனி சான்ஸே இல்லை. ஹேய், இன்னைக்கு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
ஹேய், எத்தனை ஃபர்ஸ்ட் நைட் வேணும் உனக்கு?
அந்த ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நீ உங்க அப்பாவை நினைச்சு அழுதுகிட்டே இருந்த. என்னை பக்கத்திலே விடல. அதனால இன்னைக்கு தான் கரெக்ட் ஃபர்ஸ்ட் நைட். ம்,
ராஸ்கல், இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
இல்லை, இப்படி ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் இப்படி பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்கோம். அப்படியே மாமாக்குள்ள இருந்து அப்படியே
என்ன வாந்தி வருதா?
லவ்டி லவ் பொங்குதடி.
பொங்கும் பொங்கும்.
ஏய், மாட்டிக்கிட்டியா? ஒரு புலியிடம் வெள்ளாடு மாட்டிக்கொண்டது, இனி தப்பவே முடியாது. போன தடவை மாதிரி போறேன்னு சொன்னா மாமா விட்டுருன்னு நினைக்கிறியா?
இப்ப எதுக்கு நீ இவ்வளவு லென்த் டயலாக் பேசிட்டு இருக்க? நான் இப்ப போறேன்னு சொன்னேன்.
அடிப்பாவி, அப்புறம் எதுக்குடி எந்திரிச்ச?
இருடா, கதவை சாத்திட்டு வரேன்.
ஓ ஓ ஓ.
இங்க பாருங்க, டிவில எல்லாம் அவ்வளவுதான் முடியும். ஓகே?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம்
ஹாய், office கிளம்புறேன்.
ம் இன்னைக்கும் போகணுமா?
ஏன் இன்னைக்கு என்ன?
இல்ல, கல்யாணமானா ஒரு மாசம் லீவெல்லாம் போட மாட்டியா?
ஏன் எங்கேயாவது கூட்டிட்டு போறியா என்ன?
சொல்லு, எங்க வேணா போலாம். காஷ்மீர் போலாமா இல்ல சிங்கப்பூர் போலாமா? எங்கன்னு சொல்லு.
நிஜமாவா கேக்குற?
இதுல போய் சொல்ல என்னடி இருக்கு?
நீ இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் போலையா?
போகணும். ஏன்?
காஷ்மீர் போலாமான்னு கேக்குற?
ஏய், உடனேனா இன்னைக்கே வா.
அப்ப நீ ரெஸ்டாரண்ட் போவ, நான் வீட்ல உட்காந்து செவத்தை பார்த்துட்டு இருக்கணும்.
சரி சரி, கோச்சுக்காத பொண்டாட்டி, இங்க வா உக்கார்.
ஹே, எதுக்கு?
நான் டிராப் பண்றேன், உக்காரு பொண்டாட்டி.
பேசாம நீயும் இன்னைக்கு நம்ம office க்கு வந்துறேன்.
ஏய், இது என்ன புதுசா?
என்கிட்ட கோச்சுக்கிட்டு தானே வேலையை விட்டு வந்த. இப்பதான் சேர்ந்துட்டோம்ல, வர வேண்டியது தானே. எதுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் வேலையெல்லாம்?
நோ நோ, சாஃப்ட்வேர்லலாம் மனுஷன் வேலை பார்ப்பானா? ரெஸ்டாரண்ட்லலாம் எவ்வளோ ஜாலியாக இருக்கலாம் தெரியுமா?
அதான் கெரியர்னு முடிவு பண்ணிட்டியா?
ஏய் கண்டிப்பா.
நீ இப்படிதான் உளருவ. நான் office ல போய் பேச போறேன், ஒழுங்கா office க்கு வா.
முடியவே முடியாது. என் வழி இனி ரெஸ்டாரண்ட் தான்.
இதெல்லாம் டூ மச். நான் சொன்னா கேட்க மாட்டியா?
இப்பதான் டிப்பிக்கல் ஒய்ஃபா இருக்க.
ஹே, என்ன
இல்லை Subha, நான் ரெஸ்டாரண்ட் போயிட்டதுக்கு அப்புறம் தான் பாரதி மாமா விட்டு வெளியில போயிட்டாரு. இப்போ மாமா தனியா வேற இருக்காரு. ஹெல்ப்புக்கு ரெஸ்டாரண்ட்ல நானும் வேணாமா? இல்லைன்னா அவரை ரொம்ப கஷ்டப்படுவார்ல.
என்ன ஃபீலிங் ரொம்ப ஓவரா இருக்கு?
ஃபீலிங்லாம் ஒன்றும் இல்லை, ஃபேக்ட் ஃபேக்ட் ஃபேக்ட்.
ஆ பேசுங்க பேசுங்க. ஆ அப்புறம் எப்படி போகுது உங்க ரெண்டு பேரும் லைஃபும்?
அதுக்கு என்ன, ஜாலியாக போயிட்டு இருக்கு.
கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கோம், ட்ரீட்லாம் இல்லையா?
உனக்கு இல்லாதா? எப்போ எங்கன்னு மட்டும் சொல்லு, போலாம்.
பெருசா ஏதாவது கேட்கணும், கொஞ்சம் டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்றேன்.
எங்களெல்லாம் ட்ராமா பண்ணி சேர்த்து வைக்கிற? நீ எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற?
ஆ மத்தவங்க லைஃப காலி பண்றதுல இருக்கிற சந்தோஷம் சொந்த லைஃப்ல பண்றதுல இருக்குமா சொல்லு?
என்ன ஒரு வில்லத்தனம்!
ஹே, நான் சீரியஸா கேக்குறேன், நீ என்ன ஐடியால இருக்க?
என் கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிக்கவே முடியாது, பின்னாடி எப்பாவது பாத்துக்கலாம்.
இன்னும் நீ பாரதி நினைக்கிறியா?
எங்க ரெண்டு பேருக்கும் தான் பாரதியை பத்தி தெரியும் தானே? அதை தூக்கி போட்டுட்டு அடுத்து மூவ் ஆக வேண்டாமா?
அப்படியெல்லாம் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கல. இப்போ கல்யாணத்துல எனக்கு பெருசா ஐடியா இல்ல, அவ்வளவுதான்.
இனி வரும்ல?
வராம
சரி, கல்யாணத்தை விடு, கெரியர்லயாவது அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்ல.
யோசிக்கலாம்.
நீ எவ்வளோ ஆக்டிவான ஆளுன்னு எனக்கு தெரியும். இப்படி ரெகுலரா ஒர்க் போகாம இருக்கிறது உனக்கு கஷ்டமா இல்லையா?
உங்களுக்கு தான் தெரியும், மீடியாக்குள்ள போனா அது அப்படியே இழுத்துரும், ஃபுல்லா அங்கேயே மாட்டிப்போம், வேற எந்த வேலையும் பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி செஞ்சு முடிக்க வேண்டிய வேலை ஒண்ணு இருக்கு.
ஏய், என்னது இது? யாரையோ கொலை பண்றதுக்கு முன்னாடி பேசுற டைலாக் மாதிரிலாம் பேசுற.
அது இல்ல, மகாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்.
அது எப்படி முடியும்? அவ தான் பயங்கர கோவத்துல இருக்கால.
அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? அவ இப்படி நடக்கிறது அப்பாவை ரொம்ப கஷ்டப்படுத்துது. நான் சண்டை போடுறது அவருக்கு பழகுன விஷயம். ஆனா Maha இப்படி பேசுறத அவரால் தாங்கிக்கவே முடியல. இதெல்லாம் சரி பண்ண வேண்டாமா? அவர் நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புனாரு. அப்போ நான் தானே அவங்கள மறுபடியும் கூட்டிட்டு வரணும்.
நாம போய் இதனாலதான் மாமா வெளியே அனுப்புனாருன்னு சொன்னாலே அக்கா புரிஞ்சுப்பாங்கல்ல.
ஏ,
ஆமா, அப்பா வெளியே அனுப்புனதுதான் அவளால இன்னும் ஒத்துக்கவே முடியல. அதுக்கு கரெக்டான ரீசன் சொல்லிட்டா அவ புரிஞ்சுப்பா.
என்ன சொல்ல சொல்ற நீ? நானும் பாரதியும் லவ் பண்ணோங்கிற விஷயமா? அத அவ புரிஞ்சுக்கலன்னா இது எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும். Maha பாரதியோட சந்தோஷம் போயிடும். அப்பா எதுக்காக வெளியே அனுப்புனாரோ அதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாம போயிடாதா?
அதுவும் சரிதான்.
வேற என்னதான் வழி
தெரியல. ஆனா அவளை இங்க கூட்டிட்டு வரணும். அப்பா மட்டும் இல்ல, நாம எல்லாருமே ஏதோ ஒரு வகையில அவளை ரொம்ப மிஸ் பண்றோம். நம்ம வீட்டுக்காக சண்டை போடுறதெல்லாம் வேற. என்ன இருந்தாலும் அவ நமக்காக நிறைய பண்ணிருக்கா. அவளுமே இப்படி தப்பு தப்பா யோசிச்சு கஷ்டப்படுறத நம்மளால பாத்துட்டு இருக்க முடியுது இல்லையா?
அப்பாவோட ஃபேவரட் ஆனவ அவ. அவ இப்படியெல்லாம் பேசுறத அப்பா எப்படி தாங்கிக்கிறாருன்னே தெரியல.
அவருக்கு மகாங்கிறது அம்மாவோட ஞாபகம். அவரும் அவளை நினைச்சு கஷ்டப்படுறாரு. அவளும் அவரை தப்பா நினைச்சு கஷ்டப்படுறா. இதெல்லாம் சரி பண்ணி அவளை இங்க கூட்டிட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் என்னை பத்திலாம் யோசிக்க முடியும்.
இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு, நம்மலாம் சேர்ந்து கூட பண்ணலாம்.
ம்
நான் கிளம்புறேன் Janani. நீ சொன்ன விஷயம் தான் என் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கு. நான் ஈவினிங் வந்து பேசுறேன்.
ம்
ஏய் Subha, இரு நான் ட்ரா பண்றேன்.
ம், ஆ,
2 மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
பாய்.
பாய்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏங்க எக்ஸ்கியூஸ் மீ.
என்னது?
காஃபி
நான் கேட்டேனா?
கேட்காமலே வாங்கி தருதாங்க நல்ல காதலனுக்கு அழகு.
என்னது காதலனா?
சரி சரி கோச்சிக்காதீங்க, ஒரு ஃப்ளோல சரியா வந்துருச்சு.
சரியா வந்துருச்சா?
ஐயோ அதை விடுங்க, இந்த காஃபி பிடிங்க புடிங்க. அக்கா கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்னங்க உங்களுக்கு தானே?
ஹே, நான் என்ன காலேஜே முடிக்கல.
அது என்னவோ சரிதான், படிச்சு முடிங்க, அதுக்கப்புறம் தான் நான் கேட்குறேன்.
எனிவேஸ் இன்னொரு அக்கா இருக்கால.
இன்னுமா?
Janani.
Janani அவங்க அக்காவா, தங்கச்சி இல்லையா?
ஏய், நீ இப்படி சொல்றத மட்டும் அவ கேட்டா நீ அவ்வளவுதான்.
சரி, அவங்களுக்கும் முடிஞ்சதுன்னா அடுத்தது நமக்கு தானே?
நமக்கா?
ம்.
ஏய் இந்தா குடி உன் காஃபி.
ஏங்க என்கிட்ட கோச்சிக்குங்க, காஃபி என்னங்க பண்ணுச்சு?
பின்ன நீ இப்படிலாம் பேசினா நான் டென்ஷன் ஆயிடுவ சொல்லிட்டேன்.
எங்க அப்ப நிஜமாவே என்ன லவ் பண்ணலையா?
லவ்வா? லவ் பண்றத நான் எப்ப சொன்னேன்?
சரி இது வரைக்கும் விடுங்க, இதுக்கு மேல யோசிக்கலாம்ல.
உனக்கு எனக்கு செட் ஆகுமா எங்கேயாவது? ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற சிவா?
ஏங்க கலரை சொல்றீங்களா? அப்போ சூப்பர் Star ஸ்ரேயா கிட்ட சொன்ன டைலாக்லாம் நான் உங்ககிட்ட சொல்லணுமா?
ஐயோ ஐயோ, நான் கலரை சொல்லல, பொதுவாவே சொல்றேன்.
ஏங்க நான் ஒல்லியா இருக்கேன்னு சொல்றீங்களா? நான் கொஞ்சம் சாப்பிட்டா உங்களை மாதிரி நல்லா புசு புசுன்னு ஆயிடுவேங்க.
அடங்க மாட்டியா நீ?
ம். ஏங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க.
இங்க பாரு, இந்த விஷயத்தை நீ எத்தனை தடவை பேசினாலும் நான் கன்சிடர் பண்ணவே மாட்டேன், புரியுதா?
ஏங்க ஏங்க கோச்சிட்டு பேசாமலாம் இருந்துடாதீங்க, ஃப்ரெண்டாவது பேசுங்க.
நீ இப்படி சொல்றதை நம்பி நான் பேசணும், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு லவ் இல்லாம ஏன் பேசுறீங்கன்னு கேட்டா நான் என்ன பண்றது?
சத்தியமாங்க இனிமேல் நான் அது மாதிரிலாம் கேட்க மாட்டேங்க, சத்தியமா கேட்க மாட்டேங்க.
சரி, நான் உன்னை லவ் பண்ணல, பண்ணவும் மாட்டேன். இதை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோ, புரிஞ்சுதா?
ஓகேங்க, அதே மாதிரி நானும் உங்களை லவ் பண்ணுவேன், எப்பவும் லவ் பண்ணுவேன், நீங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
லூசா நீ திரும்ப you turn பண்ணி பேசுற பார்.
இல்லைங்க நான் தான் உங்களை லவ் பண்றேன்னு சொன்னேன், உங்களை லவ் பண்ண சொல்லியே.
நீ வேலைக்காக மாட்ட.
இல்லைங்க அதெல்லாம் வேலைக்காவேன், நான் உங்களை லவ் பண்ணுவேன், ஆனா தொந்தரவு பண்ண மாட்டேன், இது ப்ராமிஸ்.
பாசிபிள் அது?
ஆ அதெல்லாம் பாசிபிளுங்க. இதையும் முரளி மாதிரி இதயத்திலேயே தூக்கி வச்சுட்டு அப்படியே அலைவாங்க.
சரி, நான் சடனா வேற ஏதாவது ரிலேஷன்ஷிப்ல போயிட்டா என்ன பண்ணுவ? என்கிட்ட வந்து ஃபீல் பண்ணுவியா?
நெவர். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், அப்படியே கொஞ்ச நாள் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே விட்டுருவேன்.
அதை இப்பவே விட்டுறலாம்ல?
அது எப்படிங்க பண்ண முடியும்? நீங்க இப்ப சிங்கிள், இன்னும் கூட எனக்கு சான்ஸ் இருக்கு. So keep trying, keep on trying. நீங்க கமிட் ஆயிட்டீங்கன்னா இதெல்லாம் முடியாதுல்ல.
சரி, நான் கமிட் ஆயிட்டா கொஞ்ச நாள் ஃபீல் பண்ணுவேன், அப்புறம்
உங்களுக்காக தாஜ்மஹால் அங்க கட்ட முடியும். காஞ்சிபுரம் பக்கத்துல எங்க மாமா பொண்ணு இருக்கு, இப்ப +2 தான் படிச்சுட்டு இருக்கா. நான் காலேஜ் படிச்சு முடிக்கிறதுக்குள்ள அவளே ஒரு டிகிரி வாங்கிடுவா. அப்புறம் அவளை கட்டிட்டு ஊர் பக்கமே போய் செட்டில் ஆக வேண்டியதாங்க.
ரொம்ப தெளிவுதான்.
நீங்க வேணான்னு சொல்லிட்டீங்க, என்னால் வேற என்ன பண்ண முடியும்? பொன் குழந்தை பிறந்தா இந்திரான்னு உங்க பேர் வைக்கிறேன், ஆம்பளை குழந்தை பிறந்தா இந்திரன்னு பேர் வச்சுட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு போயிட வேண்டியதாங்க.
ஓ, அவ்வளவுதானே உன் வருத்தம்ல?
ஆனா அப்பவும் உங்களுக்காக வருத்தப்படுவோங்க.
எனக்காகவா? ஏன்?
என்ன மாதிரி ஒரு நல்ல பையனை மிஸ் பண்ணிட்டீங்களே அப்படின்றதுக்காக உங்க மேல வருத்தப்படுவேன். பிராக்டிக்கலா இருந்தா தானங்க வாழ முடியும். சொல்லுங்க பாப்போம்.
ஆமாமா, கரெக்ட் கரெக்ட்.
ஆனா ஒண்ணுங்க, இதெல்லாம் நீங்க இல்லைனா மட்டும்தான், இருந்தா நீங்க மட்டும்தான், நோ ஆப்ஷன். ஓகே, அதனால நீங்க இன்னும் கூட என்ன கன்சிடர் பண்ணலாம். ஏங்க, நான் நல்லா டான்ஸ் ஆடுவேங்க விஜய் மாதிரி, நல்லா பாடுவேன் தனுஷ் மாதிரி, நல்லா ரன்னருங்க. உங்க அப்பா மட்டும் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா ஓடுவேங்க உங்களை கூட்டிட்டு.
டாய், ஓடி போயிடு அப்படி.
ஏங்க, சிவா இப்போதைக்கு அப்பிட்டு ரிப்பீட்டு வருவான் இதே டாபிக்கோட. பாய்ங்க, பாய் பாய்.
கிராஸ்வேர்ட் பசல்லாம் பென்சில் எழுதணுமா? அப்பதான் அழிக்க ஈஸியா இருக்கும்.
Good morning.
Hi, good morning moms.
Good morning.
Good morning.
Good morning மாமா.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கனே. ஏன்?
இல்ல, புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அதான் வீட்ல இருக்க பெரியவங்க எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும்.
நீ பெரியவளா?
அப்பதான் கேட்கணும், அவர் கேட்கல, அதான் நான் கேட்டேன். எங்க பொண்ணு Subha ஒன்னும் உங்களை டார்ச்சர் பண்ணலையே? அப்படி ஏதாவது பண்ணாலும் நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணி அவளை கண் கலங்காம பாத்துக்கணும், சரியா?
ம், எல்லாம் அவகிட்ட தான் சொல்லணும். என்னதான் கண் கலங்காம அவ பாத்துக்கணும். ம்,
அடிச்சானா மாம்ஸ்?
லைட்டா. எங்க கல்யாணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. நானும் சுபாவும் இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். ரொம்ப thanks Janani, ரொம்ப thanks மாமா.
தேங்க்ஸ்லாம் எதுக்கு அசோக்? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
Sir, mister Mathiyazhagan.
S, என்ன விஷயம்?
சார், நான் அட்வொகேட் வேணுகோபால்.
ஆ,
நீங்க இந்த வீட்டை வெக்கேட் பண்றதுக்காக மகாலட்சுமி மேடம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. சார், உங்க டாக்டரோட மேரேஜ் முடியணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணியிருந்தாங்க.
இப்போ தான் மேரேஜ் முடிஞ்சிருச்சே. ஸோ 1 வீக் டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டை வெக்கேட் பண்ணணும். அதுக்குண்டான நோட்டீஸ் தான் இது.